ஸ்வஸ்தி ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம் தட்சிணாயனம் ஹேமந்தருது மார்கழி மாதம் 24ஆம் நாள், குருவாசரம் வியாழக்கிழமை, சாந்திரமான புஷ்ய மாத பகுல பஞ்சமி, கிருஷ்ணபக்ஷ பஞ்சமி திதி இன்று காலை 10:50 வரை, அதன் பின் ஷஷ்டி திதி. பூர நட்சத்திரம் இன்று மாலை 4:10 வரை, அதன் பின் உத்திர நட்சத்திரம். சௌபாகிய நாம யோகம், தைதுலா நாமகரணம். இன்றைய ஶ்ராத்த திதி ஷஷ்டி. இன்று மாலை 4:10 வரை சித்தயோகம், அதன் பின் யோகம் சரியில்லை. இன்றைய ராகு கால நேரம் மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 வரை. குளிகை நேரம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. சந்திராஷ்டம விபரம். உத்திராட நட்சத்திரம் 2, 3, 4ஆம் பாதங்கள், திருவோண நட்சத்திரம் அனைத்து பாதங்கள், அவிட்ட நட்சத்திரம் 1, 2ஆம் பாதங்களுக்கு இன்று இரவு 10:50 வரை சந்திராஷ்டமம். அதன்பின் அவிட்ட நட்சத்திரம் 3, 4ஆம் பாதங்கள், சதய நட்சத்திரம் அனைத்து பாதங்கள், பூரட்டாதி நட்சத்திரம் 1, 2, 3ஆம் பாதங்களுக்கு ஜனவரி 11 காலை 8:05 வரை சந்திராஷ்டமம். சுபம்ஸ்து.